இரட்டை இலை சின்னம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த வழக்கில் தேர்தல் ஆணையத்திற்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. தேர்தல் ஆணையம் ஒரு தன்னாட்சி அமைப்பு. ஒரு கட்சியின் கொள்கை, கோட்பாடு மற்றும் சின்னம் ஆகியவற்றில் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முழு அதிகாரம் கொண்டது. இந்திய தேர்தல் ஆணையத்தையே நீதிமன்றங்களின் மூலம் கட்டுப்படுத்தி விடலாம் என எடப்பாடி பழனிசாமியின் எண்ணத்திற்கு இந்த தீர்ப்பு ஒரு சம்பட்டி அடியாக விழுந்துள்ளது. அதிமுக தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்ற உரிமையியல் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் நிலையில் இரட்டை இலை சின்னம் எடப்பாடி தரப்பிற்கு வழங்கப்பட்டது எப்படி? கழகத்தின் சட்டத்திட்ட விதிகளுக்கு மாறாக செயல்பட்ட எடப்பாடி அணியினரின் குளறுபடிகளை இனிமேலாவது தேர்தல் ஆணையம் கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும். தீர்ப்பு திசை மாறத் தொடங்கி இருக்கிறது. எடப்பாடியின் சர்வாதிகார போக்கால் செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகிகளும் முக்கிய முடிவு எடுக்க இருக்கிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் எண்ணப்படி விரைவில் இரட்டை இலை சின்னம் தொண்டர்களின் திருக்கரங்களில் வந்து சேரும்.